Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுடைய தண்ணீர் பிரயாசம் வயலுக்கே பாயட்டும். ஆதார வசனம் நீதிமொழிகள் 10:16. நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனை பிறப்பிக்கும். தேவ அன்பிற்கு பாத்திரவான்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, தகப்பனே, எங்களுடைய பிரயாசம், முயற்சிகள், வேலைகளை வீணாக போகக்கூடாது. அதை நேராக திருப்புவீராக. எங்களுக்கு தெரிவதில்லை கர்த்தாவே, உம்முடைய உதவி தேவை. அதை வெளிச்சத்திற்கும் வாழ்விற்கு நேராக எங்களை கொண்டு போகட்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஜீவனை பிறப்பிப்பது என்பது நன்மை, வெளிச்சம், வலிமை, கொழுமை, ஆரோக்கியம், தெளிவு, அன்பு, ஆவியின் கனிகளை பிறப்பிப்பது, இப்படி இவற்றை குறிப்பதாகும். இயேசு சொல்கிறார், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அதை பரிபூரணப்படவும் வந்தேன் என்றார். யோவான் 10:10. இதன் பொருள் என்ன? அவருடைய நோக்கம், இயேசுடைய நோக்கம், லக்கு, அதனால் பிறக்கும் பிரயாசம், அவர் எடுத்த முயற்சிகள், வேலைகள் அவ்வளவும் நம்மை, நீதிமான்களாகிய நம்மை வளமுடனும் ஆவிக்குரிய சிறப்புடனும் சாட்சியுடனும் வாழ வைப்பதே. ஆபிரகாமை பற்றி வேதம் சொல்லும்போது ஆதியாகமம் 13:2 ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான் என்று. இது அவனுடைய கையின் பிரயாசம். விசுவாச தந்தை என்று பெயர் பெற்றான். இது ஆபிரகாமின் விசுவாச உறுதிக்கு அவன் எடுத்த பிரயாசம். ரெண்டுக்கும் அவனு பிரயாசப்பட்டான். ஆவிக்குரிய வாழ்க்கை, உலகக்குரிய வாழ்க்கை. பிரயாசப்பட்டதும் அத்தனை அவனுக்கு ஜீவனை கொடுத்தது, லாபத்தை கொடுத்தது. நீதிமொழிகள் 23:7 சொல்கிறது, அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான் என்று. நமது நினைவுகள் ஜீவனை பிறப்பிக்கும். இந்த சிந்தனை தானாக வந்து அப்படியே மறைந்து போவதில்லை. நாம் அதை நம் இருதயத்தை நினைவு பகுதியை நிறுத்தி அதையே யோசிக்கிறோம். இது நாம் எடுக்கும் பிரயாசம். திரும்ப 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 அந்த எண்ணங்களை யோசிக்கிறோம். இதுதான் தியானம், வேறொன்றும் இல்லை. கவலைப்படுவதென்றால் ஒரே வைத்துக்கொண்டு அதையே திரும்ப திரும்ப யோசித்த பயப்படுது, அதே கவலை. அப்போ நம்முடைய பிரயாசம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய நேரம் எதை பிறப்பிக்கிறது? எதை பிறப்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் அவர்கள் சொன்னது, இவர்கள் சொன்னது, அவர்கள் அவமானப்படுது, இதையே நினைத்து கொண்டத காலம் வேஸ்ட். அது ஜீவனை பிறப்பிக்காது, நஷ்டம் கொண்டு வரும். அந்த சிந்தை எண்ணங்கள் வலுப்பெறும், உங்களுடைய இருதயத்தில் வலுப்பெறுகிறது, கருவுறுகிறது, காரியம் கண்முன் வந்து நிற்கிறது. கசப்பையே யோசித்து கொண்டு பழிவாங்குதல் யோசித்துக் கொண்டிருந்தால் நிச்சயம் பழி வாங்குவீர்கள். இது ஏதோ ஒரே நாளில் விளைவது இல்லை. நல்ல எண்ணங்கள், வளமான எண்ணங்கள், ஆரோக்கியமான எண்ணங்கள் இவற்றை நம்மால் உற்பத்தி செய்ய முடிவதில்லை. ஏதோ ஒன்று முன்னால் நடந்தது, பார்த்தது, கேட்டது, அனுபவத்தை வைத்துத்தான் இந்த அடிப்படையில் தான் எண்ணங்கள் உண்டாகிறது. அதனால் தான் இந்த எண்ணங்களை உலகத்திலிருந்து இழுக்கக்கூடாது, வேதத்திலிருந்து எடுக்க வேண்டும், வார்த்தை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு எப்படி செய்தார், ஆபிரகாமுக்கு எப்படி செய்தார், தாவீதுக்கு எப்படி செய்தார், ஏன் எனக்கு செய்யக்கூடாது, ஏன் செய்ய மாட்டார், இப்படி யோசியுங்கள்.
வாலிப பிள்ளைகள் செய்யும் பல தவறுகள் சினிமா பார்த்து விட்டு வந்து அதுபோலவே அந்த ஹீரோ அந்த ஹீரோயின் போலவே அந்த ஸ்தானத்தை தங்களை வைத்து எண்ணுகிறார்கள். இது அவர்களுடைய பிரயாசம். பின் கருவுற்று செயல் வடிவமாகிறது. கெட்ட எண்ணங்கள், கெட்ட செயல்கள் மோசமான விளைவுகளை கொண்டு வரும். இரவு முழுவதும் கண்ட கண்ட பேய் படங்களை பார்த்து கொண்டு பேயை பற்றியே பேசிக்கொண்டிருங்கள் பார்ப்போம். இரவெல்லாம் தூக்கம் வராது, எடுத்ததெல்லாம் பயமாயிருக்கும். உங்களுடைய பிரயாசம் எதற்கு போனது யோசித்து பாருங்கள். ஒரு நாள் என்பதை நீங்கள் கொடுக்க முடியாது. அந்த ஒரு நாளினுடைய நேரத்தை எப்படி வேஸ்ட் பண்ணுகிறோம் என்று யோசித்து பாருங்கள். எதற்கு நம்முடைய பிரயாசம் போகிறது? நம்முடைய தண்ணீர் வயலுக்கு போகிறதா இல்லை புல்லுக்கும் களைக்கும் போகிறதா என்று யோசித்து பாருங்கள். ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் கூட நம்மால் உற்பத்தி பண்ண முடியாது என்பதை யாவரும் அறிவோம். ஆனால் அதனுடைய மகிமையை நாம் உணர்வதில்லை, அனுபவிப்பதில்லை. சும்மாதான் அப்படியே படுத்துக்கொண்டு யோசித்து பார்த்தேன் என்று அலட்சியமாக உங்கள் எண்ணங்களை மதிப்பிடாதீர்கள். உங்கள் எண்ணங்களுக்கும் மனதிற்கு அளவில்லாத சக்திகள் உண்டு. அப்பேற்பட்ட மனதை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அது கருத்தரிக்கும், எங்கோ ஒரு மூலையில் அது ஒட்டி கொண்டிருக்கும். உங்களது பிரயாசத்தின் பங்கு அதில் இருக்கிறது. பவுல் அடிகளார் ரோமருக்கு எழுதின நிரூபத்தில் நம்முடைய பிரயாசம் எங்கே போகிறது, எதை கொண்டு வருகிறது என்று தெளிவாக கூறியுள்ளார். நிறைய வசனங்கள் உண்டு. ஒன்று சொல்கிறேன். ரோமர் 6:23, பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்தால் அதற்கு சம்பளம் உண்டு, அது மரணம். மரணம் என்பது நம்ம அழிந்து விட இறந்து போவது அல்ல. அழிவு, வறட்சி, பிரிவு எல்லாம் மரணம்தான். சமாதானம் இல்லாதது, தேவனிடமிருந்து நம்மளை பிரித்து விடுதல், குடும்பத்திலிருந்து பிரித்து விடுதல், இதெல்லாம் மரணம். அதற்கு நம்ம பிரயாசம் போனது. பாவத்து எண்ணங்கள், முதல் எண்ணங்கள் தான் ஆரம்பிக்கிறது, பின் பேச்சு, பின் செயல். நம்ம பிரயாசம். பாவமான எண்ணங்களை, கெட்ட எண்ணங்களை, மோசமான எண்ணங்களை நாம் எண்ணினோம் என்றால் அதுக்கு நிச்சயமாக அதுக்கு ஒரு உண்டு, பிரயாசத்துக்கு பலன் உண்டு, அதுதான் மரணம். பாவம் செய்வதற்கு முன் அந்த பாவ எண்ணங்கள் சிந்தையில் கருக்கொண்டது. அதையே திரும்ப திரும்ப நினைக்கில் தியானிக்கில் அந்த எண்ணம் வலுப்பெற்று செயலாகிறது. செயலில் தான் பிரயாசம். அதாவது இவர்களுடைய முயற்சி செய்யும் திறன் என்று நினைக்கிறார்கள். காரியம் செய்ததனால், பாவ செயலை செய்ததனால் இவர்களுக்கு இப்படி வந்தது என்று சொல்கிறார்கள். அதற்கு முன்னே பார்க்க வேண்டிய சிந்தனையில் பிறந்து விட்டது. சிந்தனையிலேயே பிரயாசம் வந்துவிட்டது. இது சிந்தையில் இடம் பிடித்து வலுப்பெற்று கருவாகி பின் செயலாகிறது. அப்போ பிரயாசம் எங்கே ஆரம்பிக்கிறது? சிந்தையில். இது எதை பிறப்பிக்கிறது? மரணம், வறட்சி, நோய், அழிவு, தீமை, பிரிவினை, சண்டை, இந்த எதிரடையான விளைவுகள் எல்லாம் நிச்சயம் கொண்டு வரும். நான் சும்மாதானே நினைச்சேன், சும்மாதானே பேசினேன் என்பது கிடையவே கிடையாது. சிந்தனைக்கும் வலுவுண்டு, பேச்சுக்கும் வல்லமை உண்டு, எல்லாவுக்கும் உண்டு. ஆனால் நீதிமான்களாகிய நாம் இப்படிப்பட்ட சிந்தனைகளை அகற்றிவிட வேண்டும். இதற்குத்தான் காலைதோறும் கிருபை கொடுக்கப்படுகிறது. நமக்கு கொடுக்கப்படும் கிருபை செய்வதற்கும் கொடுக்கப்படுகிறது, செய்யாமல் இருப்பதற்கும் கொடுக்கப்படுகிறது, தவிர்த்து விடுவதற்கும் கொடுக்கப்படுகிறது, தெய்வத்தோடு இணைந்து செயல்வதற்கும் கொடுக்கப்படுகிறது.
யாரும் பார்க்கவில்லை, பார்க்க முடியாது என்று சிந்தையில் வைத்து ஓட வைப்பதற்கு பிரயாசம் கொடுத்தால், இதை ஒருவர் வாசித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆம், கர்த்தர் அறிவார். பரிசேயர்களை பார்த்து உங்கள் சிந்தையில் இப்படி நீங்கள் நினைக்கிறது என்ன என்று கேட்டு இயேசு கேட்கவில்லையா? அதற்கு பதில் கொடுக்கவில்லையா? எண்ணங்களுக்கு நியாயத்தீர்ப்பு உண்டு, அதை நாம் அறிந்திருத்தல் அவசியம். யோசேப்பு அவனது உபத்திரவ காலம் முழுவதும் ஒரே எண்ணம், அதுக்கு பிரயாசம் கொடுத்தான், அதையே நினைத்தான், அதுதான் பிரயாசம். திரும்ப திரும்ப அதையே நினைப்பதுதான் பிரயாசம். எதை பற்றி நினைக்கிறீர்கள் அதுதான் வரும். என் தேவன் என்னை கவனித்துக் கொண்டிருக்கிறார், இதையே நினைத்தான், இதற்கு பிரயாசம் கொடுத்தான். அவன் அதையே எண்ணியதினால், இதன் அவனுடைய பிரயாசத்தை அவன் செலுத்தினதனால் அவன் போகும் இடமெல்லாம் கர்த்தர் யோசேப்போடு இருந்து காரியங்களை வாய்க்க செய்தார் என்று நாம் பார்க்கலாம். இவன் பிரயாசம் ஜீவனை பிறப்பித்தது. இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு காரியோத்து சிந்தையில் பண ஆசை பற்றி இருந்ததால் முடிவில் மரணத்தை பிறப்பித்தது. சவுல் ராஜாவின் சிந்தையில் மனிதனிடமிருந்து மகிமை வர வேண்டும், எல்லாரும் தன்னை பெருமையாக பேச வேண்டும், தாவீதை அழிக்க வேண்டும், பொறாமை கொண்டான். பொறாமையான எண்ணங்கள் இறுதியில் ராஜ்யத்தை இழந்தான், வாழ்வையும் இழந்தான். இவனது சிந்தையின் பிரயாசம் மரணத்தை அழிவை பிறப்பித்தது. நமக்கு தேவ பயம் வேண்டுங்க. நமது சிந்தை, பேச்சு, செயல் எல்லாம் ஒன்று வளமை வாழ்வு கொண்டு வரும், அல்லது வறட்சி அல்லது அழிவை பிறப்பிக்கும். எதை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ தேர்ந்தெடுங்கள். தெளிவாக தேர்ந்தெடுத்து சிந்திப்போம், பேசுவோம், செயல்படுவோம். இயேசுவை இருதயத்தில் வைத்து அவரது வார்த்தை இரவும் பகலும் தியானம் பண்ணுபவர்கள் பிரயாசப்பட்டால் நமது வாழ்வு நீர்க்கால் ஓரம் நடப்பட்ட மரம் போல இருக்கும் என்று வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய பிரயாசம் என்ன? உங்களுடைய பேச்சின் பிரயாசம் என்ன? நீங்கள் எடுக்கிற முயற்சி என்ன? யோசித்து பாருங்கள். மிகுந்த நல்ல கனிகளை கொடுக்கும் நல்ல வாழ்வு அமையும் உங்களுக்கு. நாம் கையிட்டு செய்வதெல்லாம் வாய்க்கும், நிச்சயமாக வாய்க்கும். 1 யோவான் 5:12 சொல்ல, குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். அப்படின்னா என்ன? இயேசுவை உள்ளே வைத்திருக்க வேண்டும். வெறும் படமாக அல்ல, அவருடைய வார்த்தை, அவருடைய சிந்தனை, அவர் எப்படி செயல்பட்டார், அவர் எப்படி பொறுத்து கொண்டார், அவருடைய ஆட்டிடியூட் என்ன, அது நமக்குள் வர வேண்டும். வார்த்தையால் இருதயத்தை நிரப்புங்கள். அதையே தியானியுங்கள், அதையே பேசுங்கள், அதையே எதிர்பாருங்கள். ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பீர்கள் என்றால் இதில் உங்கள் பிரயாசம் பயன்பெற்றால், நேரம் சக்தி இதில் நீங்கள் செலவழித்தால் வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனை வளங்களும் அடைவீர்கள், நிச்சயமாக அடைவீர்கள். காலையிலிருந்து என்னென்ன பேசினோம், செய்தோம், உங்களுடைய பிரயாசம் எதில் போனது என்று நீங்களே ஒரு விஷயம் செக் பண்ணி பாருங்கள். அந்த ரிசல்ட்டை நீங்களே சொல்லலாம். அழிவுக்கு நேராக இருக்குமா, ஆக்கத்திற்கு நேராக இருக்குமா என்று சொல்லலாம். 1 கொரிந்தியர் 15:58 வாசியுங்கள். கர்த்தருக்குள் நாம் எடுக்கும் பிரயாசம் ஒரு நாளும் வீணாகாது, ஒரு நாளும் வீணாகாது. நீங்கள் எடுக்கக்கூடிய வேதத்தை வாசிக்க எடுக்கக்கூடிய நேரம், பிரயாசம், ஒருவருக்கு ஒரு வார்த்தை சொல்லுவது, ஆலயத்துக்கு செல்வது, காணிக்கை செலுத்துவது, அவருக்கு பயந்து நடப்பது, எல்லாவற்றிலும் பிரயாசம் ஒரு நாளும் வீண் போகாது.
சகல பிரயாசத்திற்கு பிரயோஜனம் உண்டு. கையின் பிரயாசத்தின் பலன் என்பது இதுதான். நீதிமொழிகள் 4:4. நம்முடைய பிரயாசம் தேவ வார்த்தையை காத்துக்கொண்டு அதன்படி நடக்க பயன்பட்டால் நாம் பிழைப்போம். பிழைப்போம் என்றால் சாதாரண பிழைப்பு அல்லங்க. வேதத்துள்ள சாட்சிகளை பரிசுத்தவான்கள் எப்படி பிழைத்தார்களோ அப்படி பிழைப்போம். மகா ஜீவன் உண்டாகிருக்கும். உங்கள் வாழ்விலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்விலே, உங்களுடைய வம்சம் தலைமுறைகள் வாழ்விலே செழிக்கும் ஜீவன் இருக்கும். இன்றே தெரிந்தெடுங்கள். எல்லாவற்றும் ஒரு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, எங்கள் சிந்தைக்கு வாய்க்கு காவல் வையும். எங்கள் பிரயாசம் அந்நியன் வீட்டுக்கு போகக்கூடாது, பிசாசை இழுக்கக்கூடாது. உமக்கு நேராக இருக்க வாஞ்சிக்கிறோம். விசேஷத்தை கிருபையினால் எங்களை நிரப்பும் ஐயா. ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்வாராக, வழி நடத்துவாராக. இதில் நாங்கள் தெளிவாக இருக்க கிருபை வேண்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.